இந்த பதிவு டிஎன்பிசிக்கான திருக்குறள் அதிகாரம் எட்டாவது அதிகாரம் அன்புடைமை உங்களை சுற்றி எட்டு பேர் இருப்பாங்க உங்கள்ட்ட அன்பு இருந்தான்னு ஞாபகம் வச்சுக்கோங்க அறத்துப்பால் இல்லறவியல் அன்பிற்கும் உண்டு உடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும் ஆர்வலர் அப்படின்னா அன்புடையவர் புன்கண்ணீர் அப்படின்னா துன்பம் கண்டு பெருகும் கண்ணீர் அன்பை அடைச்சு வைக்க முடியாது உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஒரு துன்பம் அப்படின்னா அது கண்ணீராக வெளிப்படும் சொல்கிறாரு அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் புரியர் பிறருக்கு அன்பு இல்லாதவங்க எல்லாம் தனக்கு தான் சொல்லுவாங்க ஆனால் அன்பு இருக்கிறவங்க தன்னோட எலும்பு உடல் பொருள் ஆவியவே அடுத்தவங்களுக்கு கொடுத்து ஹெல்ப் பண்ணுவாங்க என்பு அப்படிங்கிறது எழும்பு தான் சொல்கிறாங்க அன்போடு இயந்த வழக்கென்பு ஆறு இருக்கு எண்போடு இயந்த தொடர்பு உடம்பு உயிரோடு இணைஞ்சிருக்கு அதே மாதிரி உங்கள் வாழ்க்கை நெறியோட அன்பு இணைஞ்சு இருக்கணும்னு சொல்றாரு வழக்கு அப்படின்னா வாழ்க்கை நெறி ஆறுயிர்னா அருமையான உயிர் அன்பினும் ஆர்வம் உடமை அது இனும் நட்பெண்ணும் நாடா சிறப்பு அன்பு வந்து விருப்பத்தை தரும் விருப்பம் அனைவரிடமும் நட்பு கொள்ள செய்யும் உங்கள்கிட்ட அன்பு இருந்தாதான் நீங்க எல்லாத்தையும் நட்பு கொள்ளுவீங்க அப்படின்னு சொல்றாங்க அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு அன்போடு பொருந்திய வாழ்க்கை தான் வந்து உங்களுக்கு உலகத்துல மகிழ்ச்சியை தரும் அன்போடு இருந்தால் தான் உலகத்தில் மகிழ்ச்சி அடைய முடியும் வையகம்னா உலகம் என்ப அப்படின்னா என்பார்கள் அறத்திற்கே அன்பு சார் என்பர் அரியார் மகரத்திற்கும் மகுதிய துணை அறம் அப்படிங்கிற வாழ்க்கை நெருக்கி அறம்னால் ஹெல்ப் பண்ணுறது அதுக்கு மட்டும்தான் அன்பு தேவை அப்படின்னு அறியாதவங்க தான் சொல்லுவாங்க உண்மையாகவே அன்புங்கிறது வீரத்துக்கும் துணை நிற்கும் உண்மையான வீரமே வந்து அன்பு செலுத்துகிற மாதிரி அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு ஏழாவது குரல் எண்பில் அதனை வெயில் போல காயுமே அன்பில் அதனை அறம் எலும்பு இல்லாத உயிர்களை வந்து வெயில் வருத்தம் அதாவது புழுவை வந்து வெயில் வருத்தம் அந்த மாதிரி அன்பு இல்லாத உயிர்களை அறக்கடவுள் வருத்துவார் அன்பகத்தில் உயிர் வாழ்க்கை வண்பார்க்கன் வற்றல் மரந்தளிர் தற்று காலை நிலத்துல வாடி போன மரம் வந்து துளிர்க்காது அந்த மாதிரி நெஞ்சில் அன்பு இல்லாதவங்களோட வாழ்க்கை வந்து சந்தோஷமா இருக்காது அன்பகத்து இல்லாங்குறத அன்பு அகத்து இல்லான்னு பிரிச்சிருக்காங்க பார்த்துக்கோங்க வட் ட்ரல் மரம்னா வாடிய மரம் புறத்துருப்பெல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துருப்பு அன்பில்லாதவருக்கு அகத்து வந்து அன்பு அகத்தோட உறுப்பு வந்து அன்பு அது இல்லாதவங்களுக்கு புறத்து உறுப்பான கை கால் இதெல்லாம் இருந்தும் பயனில்லை அப்படின்னு சொல்கிறாரு அன்பின் வழியது எது உயிர்நிலை அகுதி எல்லாருக்கு எண்புதோல் பொறுத்த உடம்பு அன்பு இருக்கிறவங்களுக்கு தான் வந்து உயிர் இருக்குது இல்லாதவங்களுக்கு வந்து வெறும் எலும்பு மேலே பொருத்தப்பட்ட தோளான உடம்பு தான் அதாவது பெண மாதிரி அப்படின்னு சொல்லியிருக்காரு அன்புடைமை இது ஒரு திருப்புதல் பதிவு தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க